ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜாப் த்ரீ சிக்ஸ்டி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன ரெக்யூர்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியன் கோஸ்ட் கார்டில் வந்துட்டு நம்மளுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டியூட்டியில் வந்துட்டு நம்மளுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்திய கடலோர படையில் வந்துட்டு நம்மளுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு லாஸ்ட் டேட், என்ன ஏஜ் லிமிட், எவ்வளோ சம்பளம், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நான் ஃபுல் டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜாப்பை வந்து யார் ஆர்கனைஸ் பண்ணுறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் கோஸ்ட் கார்டு தான் நம்மளுக்கு வந்து இந்த இதை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஜாப் கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் போ சென்ட்ரல் கேட்டகரியில் வந்துட்டு நம்மளுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ரவரியாக இதை பார்த்திங்கன்னா ரெகுலர் பேசிக் தான், அதாவது பர்மனெண்ட் ஜாப் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டல் வேகன்சி அப்படின்னு பார்க்கும்போது இரநூத்தி அறுபது நேவிக் சென்ட்ரல் டியூட்டி போஸ்டிங் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது எங்கே போஸ்டிங் விடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வேணாலும் நம்மளுக்கு வந்துட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஜோன் வைஸாக வந்து நம்ம ரீஜியன் ஜோன் வைஸாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லிடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட அஃபிஷியல் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம நேவிக் ஜிடியில் அதாவது ஜென்ரல் டியூட்டியில் வந்துட்டு இரநூத்தி அறுபது வேக்கன்ட் போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இரநூத்தி அறுபது, மறக்காமல் மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அந்த ஜோன் வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா north west, north east, east, north west, Andaman நிக்கோபாரில் வந்துட்டு நம்மளுக்கு ரீஜன் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதில் எவ்வளோ எவ்வளோ வேக்கன் அப்படின்னு பார்த்தோம்னா நார்த்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுவத்தொம்போது வேக்கண்ட்டும், வெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு வேக்கண்ட்டும், நார்த் ஈஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு வேக்கண்ட்டும், ஈஸ்ட்டில் முப்பத்தி மூணு வேக்கண்ட்டும், நார்த் வெஸ்ட்டில் பன்னிரெண்டு வேக்கண்ட்டும், அந்தமான் நிக்கோபாரில் வந்துட்டு மூணு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் இரநூத்தி அறுபது. இந்த ரீஜன் சோன் வந்துட்டு எந்த எந்த ஊரை குறிக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நார்த் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஜம்மு காஷ்மீர், டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஹிமாச்சல் அண்ட் உத்தரகாண்ட், சண்டிகர் இந்த மாதிரி இதில் வந்துட்டு நார்த் ஜோனில் வந்துட்டு இது குறிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெஸ்ட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சண்டிகர், மகாராஷ்டிரா, கேரளா, மத்திய பிரதேஷ், கர்நாடகா, கோவா இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு வெஸ்ட்டு வந்துட்டு குறிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்த் ஈஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா பீகார், வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ், மிசோரம், சிக்கிம், ஒரிசாவில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து வேக்கண்ட் இருக்குது. அதாவது நம்ம முன்னாடி ஜோன் வைஸாக எவ்வளோ வேக்கண்ட் போட்டிருந்தாங்கன்னு பார்த்தோம்னா அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஈஸ்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, புதுச்சேரி. இதில் நம்ம ஈஸ்ட்டில் அப்ளை பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வேக்கண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நார்த் வெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மட்டும் கொடுத்துருக்காங்க.
அந்தமான் நிக்கோபாரில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்லாண்டில் வந்து மூணு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கான என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளஸ் டூ டென்த்து படிச்சிருந்தாலே போதும். அதில் வந்துட்டு ஒரு சப்ஜெக்டாக மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம்னா எயிட்டீன், அதாவது பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேலரி டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்தியன் நேவிக்கில் வந்து இருபத்தோ ஓராயிரத்தி எழுநூறுவா பேசிக் சம்பளம் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் டியர்னஸ் அலவன்ஸ் சேர்த்தோம்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாயிரம் சாலிடாக வரும். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு டியர்னஸ் அலவன்ஸ் ப்ளஸ் இருபத்தோராயிரத்தி எழுநூறுவா சேர்த்தோம்னா நம்மளுக்கு நாற்பத்தி மூவாயிரம் நாற்பத்தி மூணாயிரம் வந்துட்டு சம்பளம் அதிகமாக நம்மளுக்கு வரும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இந்தியன் கோஸ்ட் கார்டில் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தளவுக்கு ஸ்டேஜ் ஒன் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான். செகண்ட் பார்த்தோம்னா assessment, adaptability test and physical test and document verification and medical examination இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்டேஜ் தேர்டில் பார்த்தீங்கன்னா document verification, pre enrolment medical checkup and fourth வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் இன் ஐஎன்எஸ் சிக்காவில் வந்துட்டு நம்ம ட்ரைனிங். அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு பெர் கேண்டிடேட்டுக்கு வந்துட்டு முந்நூறுரூபா சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு அமௌண்ட் இருக்கும், அதை கட்டினா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன கடைசி டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியல் லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை டச் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இது என்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது பதினோரு மணிக்கு மேலே தான் இதை வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசி டேட்.